இறை நம்பிக்கை கொண்டவர்கள் இறைவார்கள் என்பதை பற்றி இறைவன் குறிப்பிடுகிறான். அல்லதீன அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி வசிர்ர வ அலானியா, அவர்கள் தங்களினுடைய பொருளாதாரத்தை இரவிலும் பகலிலும் தர்மம் செய்வார்கள், இன்னும் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் தர்மம் செய்வார்கள். ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன். அவர்களுக்கே தங்களினுடைய இறைவனிடத்தில் கூலி இருக்கிறது, அவர்கள் எதற்கும் கவலைப்படவும் மாட்டார்கள், அஞ்சவும் மாட்டார்கள் என்று இறை நம்பிக்கையாளர்களினுடைய தன்மையை அல்லாஹ் விவரித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் ஃபர்ஸ்ட் சொல்றது என்னன்னா, அவர்கள் தர்மம் செய்வார்கள். தர்மம் செய்யக்கூடிய நிலை எப்படி இருக்கும்னா, இரவு நேரம் என்று பாராமல் தர்மம் செய்வார்கள், பகலாக இருந்தாலும் தர்மம் செய்வார்கள், மக்கள் யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக ரகசியமாகவும் தர்மம் செய்வார்கள், வெளிப்படையாக மக்களினுடைய பார்வை இருக்கும் பொழுதும் தர்மம் செய்வார்கள். இப்படி அவர்களினுடைய தர்மத்தினுடைய நிலை இருக்கும் என்று குறிப்பிடுகிறான். யோசித்து பாருங்கள், இந்த அம்சங்கள்ல எது தெரியுமா அதிகமான சிறப்பிற்குரியது? நாம் வெளிப்படையாக செய்யக்கூடிய தர்மத்தை தாண்டிலும் மறைமுகமாக மக்களுக்கு தெரியாமல் ரகசியமாக செய்கின்ற தர்மம் இருக்கிறதே, இதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. எதனாலனா, நம்ம என்னதான் ஒரு நல்ல ஒரு தூய்மையான உள்ளத்தோடு மக்களினுடைய பார்வைக்கு மத்தியில நம்ம கொடுத்தோம்னாலும் ஷைத்தான் சும்மா இருக்க மாட்டான். நம்முடைய உள்ளத்துல தேவையில்லாத ஆசை வார்த்தைகளை போட்டு நாம் செய்யக்கூடிய தர்மத்தை நமக்கு எதிரான பாவமாக, இறைவனுக்காக செய்ய வேண்டிய தர்மத்தை மக்களினுடைய பார்வைக்காக செய்ததை போன்று ஷைத்தான் நினைத்தால் மாற்றி விடுவான். அதற்கு நேர்மறையாக, நேர் எதிராக நாம் இரவு நேரங்களிலோ அல்லது ரகசியமாக தர்மம் செய்தால் ஏராளமான நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆகலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாள் காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதரை பற்றி சொல்லுகிறார். முன்னாள் காலத்துல ஒரு மனிதர் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த அவர் என்ன செய்கிறார்னா, தன்னுடைய பொருளாதாரத்தை தர்மம் செய்ய வேண்டும் என்று அவர் தேர்ந்தெடுத்த நேரம் இரவு நேரத்தை தேர்ந்தெடுக்கிறார். இரவு நேரத்துல மக்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, மக்கள் யாராவது இருந்தாலும் கூட யாரு தர்மம் செய்யறா அப்படிங்கிறத பார்க்க முடியாது, நம்மளும் அடையாளம் தெரிய மாட்டோம் என்று இரவு நேரத்தை தேர்வு செய்து தம்முடைய பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டு முதல் நாள் வெளியே வர்றார். வெளியே வந்து ஒரு பெண்மணியை பார்த்து அந்த பெண்மணியினுடைய கையில தர்மத்தை கொடுத்துட்டு இவர் வந்துடுறார். வந்ததற்கு பின்பாக அடுத்த நாள் காலையில ஊரார்கள்லாம் பேசிக்கிறாங்க, நேற்றைக்கு இரவு ஒரு உபச்சாரிக்கு தர்மம் செய்யப்பட்டிருக்கிறது. இவர் போயிட்டு எந்த பெண்மணினே தெரியாம கொடுத்துட்டு வந்துட்டார். ஆனால் அந்த பெண்மணி உபச்சாரம் செய்யக்கூடியவர்கள். மக்கள் இதை பத்தி இழிவா பேசுறாங்க. நேற்றைக்கு இரவு உபச்சாரி யாரோ தர்மம் செஞ்சிருக்காங்கப்பா, என் தர்மம் கொடுக்கறதுக்கு வேற ஆளே இல்லையா, வேற யார்ட்டையாவது கொடுக்கலாமே, இந்த மாதிரி மக்கள் பேசி கொண்டிருக்கிறார். இதை இவரும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் தான் தர்மம் செய்தார்னு யாருக்குமே தெரியல. இவருக்கு இந்த செய்தி காதுல பட்டோன்னு இறைவனிடத்துல கையேந்தி துவா செய்கிறார். விபச்சாரிக்கு தர்மம் செய்ய வைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். நான் இரவு நேரத்துல கொண்டு போய் கொடுக்கணும்னு போனேன், என்னை கொடுக்க வச்சது அல்லாஹ் தான், நீ தாண்டா அல்லாஹ் கொடுக்க வச்ச, உனக்கு தான் எல்லா புகழும் என்று சொல்லி விடுகிறார். எந்த அளவுக்கு தூய்மையான உள்ளத்தோடு நடக்கிறார்னு பாருங்க. மறுநாள் இரவும் செல்கிறார். மறுநாள் இரவு சென்று ஒரு மனிதரை பார்க்கிறார், அவருக்கு தர்மம் செஞ்சுட்டு வந்துடுறார். அடுத்த நாள் காலையில மக்கள் பேசிக்கிறாங்க, நேற்றைக்கு இரவு ஒரு திருடனுக்கு தர்மம் செய்யப்பட்டிருக்கிறது.
ஏன் ஒரு திருட்டை தொழிலாக வைத்திருக்கிறவருக்கு தான் தர்மம் செய்யணுமா? எவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு கொடுத்திருக்கலாமே என்று மக்கள் இதையும் குறையாக பேசுகிறார்கள். அப்பொழுதும் அவர் அப்படியே சொல்றாரு, திருடனுக்கு தர்மம் செய்ய வைத்து அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். மூன்றாவது நாள் இரவும் போறார். மூன்றாவது நாள் இரவு சென்று ஒரு மனிதரினுடைய கரங்கள தர்மத்தை கொடுத்து விட்டு வந்து விடுகிறார். மறுநாள் காலையில மக்கள் பேசுகிறார்கள், ஒரு செல்வந்தருக்கு நேற்றைக்கு இரவு தர்மம் செய்யப்பட்டிருக்கு, ஏன் காசு இருக்கிறவருக்கு போய் யார் எதுக்கு கொடுக்கணும், இல்லாத எவ்வளவு மக்கள் மக்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்காம செல்வந்தருக்கு போய் தர்மம் செஞ்சிருக்கிறாரே என்று சொல்லி மக்கள் குறையாக பேசுகிறார்கள். அப்பொழுதும் இவர் பிரார்த்தனை செய்கிறார், செல்வந்தருக்கு தர்மம் செய்ய வைத்து அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இப்படி மூன்று நபர்களுக்கு இவர் தர்மம் செஞ்சார். மக்களினுடைய பார்வையில எப்படின்னா, இந்த தர்மம் வந்துட்டு தேவையற்ற தர்மம், இந்த தர்மத்தை கொடுக்கற கொடுக்காம இருந்துடலாம், தேவையுடையவங்களுக்கு கொடுக்காம தேவையற்ற ஏராளமான மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறாரே என்று மக்கள் பார்க்கிறார்கள். ஒரு நாள் இரவில் அதே மனிதரினுடைய கனவில் ஒரு வானவர் வந்து நற்செய்தி சொல்றார். என்ன நற்செய்தி சொல்றார்னா, முதல் நாள் இரவு ஒரு விபச்சாரிக்கு நீங்கள் தர்மம் செய்தீர்கள் அல்லவா, அந்த தர்மத்தின் காரணமாக அந்த விபச்சாரி அவர்களினுடைய தொழிலை விட்டு விட்டார்கள். வறுமையின் காரணமாக விபச்சாரம் புரிந்து கொண்டிருந்தார்கள். உங்களினுடைய செல்வம் கிடைத்தவுடன் அவர்களுக்கு அந்த தொழில் தேவைப்படவில்லை, அவர்கள் விபச்சாரத்திலிருந்து ஒதுங்கி விட்டார்கள். திருடர் இரண்டாவதாக வறுமை, காசு இல்லைன்னு சொல்லி திருடிக்கிட்டு இருந்தார். அவருக்கு நீங்கள் தர்மம் செய்ததின் காரணமாக அவர் அந்த திருட்டு தொழிலை விட்டு விட்டார். ஒரு செல்வந்தருக்கு தர்மம் செய்தீர்களே, அவர் எப்படிப்பட்டவர்னா மிகப்பெரிய கஞ்சனாக இருந்தவர், யாருக்குமே செல்வத்தை கொடுக்காதவர், அவர்கிட்ட இருக்கும். நீங்கள் தர்மம் கொடுத்ததோடு அவரினுடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு, செல்வம் இருக்கிற நம்ம யாருக்கும் கொடுக்கறது கிடையாது, ஆனால் இவர் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு என்று சொல்கின்ற அந்த ஒரு மாற்றம் அவரினுடைய உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி அவர் தர்மம் செய்வதற்கு முன் வந்து விட்டார் என்று சொல்லி ஒரு வானவர் அவரிடத்தில் ஒரு சில நற்செய்திகளை சொல்கிறார்கள். இந்த செய்தியிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினை என்னன்னா, இந்த மனதை இந்த மனிதரினுடைய உள்ளம் ரொம்ப தூய்மையான உள்ளம். யாருக்கு தர்மம் செய்தாலும் தர்மம் செய்து விட்டோம் என்கின்ற உள்ளம் உண்டு. இன்னொன்று என்னவென்றால், இவர் தர்மம் செய்வதற்கு தேர்ந்தெடுத்த நேரம் இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள். யார் என்ன மக்களுக்கும் தெரியாமல் ரகசியமாக தர்மம் செய்வதில் அதிகமான நன்மைகள் இருக்கிறது. நாளைக்கு மறுமையில கூட அரிசியினுடைய நிழலை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது, நீங்க எந்த அளவுக்கு ரகசியமாக செய்யணும்னா, வலது கரத்தில் கொடுக்கக்கூடிய தர்மம் உங்களினுடைய இடது கரத்திற்கு தெரியாமல் இருக்க வேண்டும். அப்படி யாருக்காவது கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது. நபிகளார் இதை சொல்வதற்கான காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு பேணுதலாக ரகசியமாக இருங்கள். இதை போன்ற தர்மங்களை இனி வரக்கூடிய காலங்களில் நாமும் அதிகம் அதிகமாக செய்து, எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும், இரவாக இருந்தாலும், பகலாக இருந்தாலும், மறைமுகமாக இருந்தாலும், வெளிப்படையாக இருந்தாலும் அதிகம் அதிகமாக தர்மம் செய்து, இன்னும் கூடுதலாக ரகசியமாக அதிகம் அதிகமாக தர்மம் செய்யக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.